சிக்கனமாக பயன்படுத்துவது என்று சொல்கிறார்கள். சிக்கனம் கூட வேண்டாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ பயன்படுத்துங்க. இருக்குதுங்கிறதுக்காக செலவழிக்க வேண்டாம். இருக்கக்கூடிய தண்ணீரை அளவோடு பயன்படுத்த வேண்டும். சென்னையின் முப்பது சதவீத இடங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கிறது. தண்ணியை பற்றி நம்ம நிறைய பேருக்கு வந்து பெரிய விழிப்புணர்வு இல்லை. தண்ணி இல்லைன்னா நாம் கூட இல்லை, இந்த உமிழ்நீர் இல்லைன்னா நாமளே இல்லை. இந்த பூமிக்கு வந்து நீர் ரொம்ப அவசியம். ஐம்பூதங்களில் ஐம்பூதங்களும் அவசியம். எதுவுமே இது அவசியம் இல்லை அது அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. வ வருங்காலங்களில் இப்போ வர வர என்னென்னா தண்ணீருடைய அளவு வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. மழைப்பொழிவு வந்து குறையுது, பனிப்பாறைகள் வந்து உருகிட்டு இருக்கு. தண்ணீரை சேமிக்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கணும். தண்ணீரை சேமிக்கிறதுனா அண்டா குண்டாலாம் சேர்த்து வைக்கிறது இல்லை. தண்ணீரை பயன்படுத்துவதை அளவோடு சிக்கனமாக பயன்படுத்துவது என்று சொல்கிறார்கள். சிக்கனம் கூட வேண்டாம், எவ்வளோ தேவையோ அவ்வளோ பயன்படுத்துங்க. குளிக்கிறதுக்கு இப்போ நாலு பக்கெட் தண்ணி பயன்படுத்துகிறோன்னா அவ்வளோ தேவையில்லை, இருக்குதுங்கிறதுக்காக தானே பயன்படுத்துகிறோம். இல்லைன்னா என்ன செய்வோம்? வங்கியில் பணம் இருக்குது, எடுத்து நம்ம தாம் தூம்னு செலவு போயிடும். பணம் தீர்ந்துருச்சுன்னா வங்கியில் பணம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்கல்ல. அதுபோல தான் இருக்குதுங்கிறதுக்காக செலவழிக்க வேண்டாம். இருக்கக்கூடிய தண்ணீரை அளவோடு பயன்படுத்த வேண்டும். ஓரளவிற்கு குளிக்கணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ தண்ணி, அதே போல் சமைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அளவோடு தண்ணீரை நாம் பயன்படுத்துவது வந்து சிறந்தது. தண்ணீரை சேமிப்பதற்கு மிக எளிய வழிகள் இருக்கிறது. நம்ம கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஊருணி இருக்கும், ஒரு குளம் வெட்டி வச்சுருப்பாங்க, நல்ல தண்ணி குளம் அப்படின்வாங்க. அந்த இடத்துல தண்ணி வந்து தேங்கும், அதை சுற்றி வந்து வீடுகள் இருக்கும். அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. வீடுகளில் நாம் தண்ணீர் சேமிப்பதற்காக மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை நாம் பயன்படுத்தணும். மழைநீர் சேகரிப்பு திட்டம்னா நம்ம வீட்டுக்குள்ளே, நம்ம வீடு இருக்கிற பகுதியில் மொட்டை மாடியில் விழுற தண்ணி, அது தாவாரத்தில் விழுற தண்ணி, இவைகளெல்லாம் ஒரு குழாய்களை வைத்து ஒரு இடத்துல கொண்டு வந்து நாம் சேமிக்கணும். ஆழ்துழாய் கிணறு போட்டு வச்சுருப்போம், இல்லை கிணறு வெட்டி வச்சுருப்போம். அது பக்கத்தில் ஒரு ஆறு அடிக்கு ஆறு அடி பள்ளம் தோண்டி அது கரி, கருங்கல், உப்பு இவைகளெல்லாம் போட்டு அதில் போய் தண்ணி விழுற மாதிரி பார்த்துக்கிட்டோம்னா நிலத்தடி நீரை நாம் சேமிக்க முடியும்.
அவசியம் நாம் செய்யணும். இன்றைக்கி மழை பெய்யுது, இந்த வருஷம் பிரச்சனை தீர்ந்துருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே போல் இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இன்றைக்கி தென்னாப்பிரிக்காவில் இந்த தண்ணீர் பஞ்சம் ஜீரோ சிட்டி என்று சொல்கிறார்கள். பூஜ்ய நகரம், ஜீரோ சிட்டி. ஜோகன்ஸ்பர்க் அப்படி வந்துருச்சு. அதே தென்னாப்பிரிக்காவில் இன்னொரு நகரம் வந்துருச்சு. இதில் சென்னையும் இடம்பெறுகிறது, சென்னையும் இடம்பெறுகிறது. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளுக்குள்ளாக முற்றிலுமாக நீரில்லாத நகரமாக சென்னை மாறிவிடும். கடல் கோள்களினால், கடல் அரிப்பினால் சென்னையின் முப்பது சதவீத இடங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கிறது என்று ஐநாவினுடைய ஆய்வறிக்கைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்தோனேஷியாவில் இருக்கிற ஜகார்த்தா அந்த தலைநகரத்தை வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கையை மக்கள் முன்வைத்து இன்றைக்கு அரசாங்கம் அந்த ஜகார்த்தா நகரத்தை தலைநகரத்தையே மாற்றுகிறது. காரணம், ரெண்டாயிரத்தி ஐம்பதில் அழியக்கூடிய கடல்களினால் அழியக்கூடிய நகரங்களின் பட்டியலில் முதலிடத்தில் அந்த இடம் இருக்கிறது. அடுத்த இடம் மும்பை, அடுத்த இடம் சென்னை, பிலிப்பைன்ஸ், வியட்நாம் போன்ற நாடுகளெல்லாம் இருக்கிறது. அதனால் சுற்றுச்சூழலை பாதுகாத்து நம்ம வந்து தண்ணீரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு பயன்படுத்தினால் நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.